நிஜாமுத்தீன் ஹஸ்ரத் அவர்களை அழைக்கப்பட்டுள்ளது. வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد. சங்கைக்குரிய சாதாத்துமார்களே, உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஹபீபான கண்மணி நாயகம் சையதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மௌலிது மீலாது மஜ்லிஸிலே இந்த மஸ்ஜிதிலே நம்மை எல்லாம் இங்கே ஒன்று சேர்த்ததை போன்று நாளை மறுமையிலும் சுவனபதியிலே சையதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடும் ஏனைய சாலிஹீன்களோடும் நம்மையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக. ஏராளமான பேச்சாளர்கள், பெரிய பெரிய உஸ்தாதுமார்கள் எல்லாம் இங்கே வருகை தந்துள்ளார்கள். பெரிய உலமாக்களை நிறைந்த மஜ்லிஸாக இருந்து கொண்டிருக்கிறது. அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி புகழ்வது, எந்த வார்த்தைகளை கொண்டு புகழ்வது? ஆலமுல் அர்வாஹ் முதல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிக்கணக்கான வருடங்களாக புகழப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதை போல, வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாம் உங்களுடைய சிறப்புகளை உயர்த்தி விட்டோம். உலகத்தில் 24 மணி நேரமும் ஒரு மனிதருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை தவிர வேறு பெயர் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை நம்முடைய தகுதிக்கு நாம் புகழலாமே தவிர நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தகுதிக்கு நம்மால் புகழ முடியாது. ஒவ்வொரு வினாடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்புகள் கூடிக்கொண்டே போகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொன்னதை போல, வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா, நபியே முந்தைய வினாடியை விட பிந்தைய வினாடி உங்களுக்கு சிறந்தது, அந்த வினாடியை விட அடுத்த வினாடி உங்களுக்கு சிறப்பு. இப்படி ஒவ்வொரு வினாடிகள் இந்த உலகத்தில் தாண்டி சென்று கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்புகள் கூடிக்கொண்டே போகிறது. ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். ஒரு யூதர் ஒரு தடவை சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து, உமர் அவர்களே, சுஃபிலி அஹ்லாகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு உங்களுடைய நபியுடைய சிறப்புகளை சொல்லித் தாருங்கள், எனக்கு அறிய வேண்டும் என்று அந்த யூதர் கேட்ட பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய சஹாபி, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு விளங்கி வைத்தவர்கள். ஆனாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அதை பற்றி என்னை விட அதிகம் அறிந்தவர்கள் சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க. அந்த யூதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவை சந்தித்து கேட்டார், சிஃபிலி அஹ்லாகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்புகளையும் சிறப்புகளையும் எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று கேட்ட பொழுது சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் சொல்லுகின்ற பொழுது அந்த நபியை பார்க்காமல் அந்த பெயரை சொல்ல முடியாது என்று மதீனா நகரை விட்டும் ஷாமிற்கு சென்றவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு விளங்கி வைத்திருப்பார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீங்கள் கேட்ட அந்த விஷயத்தை பற்றி என்னை விட அதிகம் அறிந்தவர்கள் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு மகள் ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் போய் கேளுங்கள். அந்த யூதர் மீண்டும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் வந்து ஹிஜாபிற்கு பின்னால் நின்று கொண்டு கேட்கிறார்கள், சிஃபீலி அஹ்லாகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எனக்கு சொல்லித் தாருங்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு தெரியாதா நபிகள் நாயகத்தை பற்றி? ஆனாலும் அன்னை ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அதை பற்றி என்னை விட மிகவும் அறிந்தவர்கள் என் அன்பு கணவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மருமகன் சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட போய் கேளுங்க. அந்த யூதர் கொஞ்சமும் சளைக்காமல் மீண்டும் சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுவை சந்தித்து கேட்கிறார், சிஃப்லி அஹ்லாகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அந்த யூதனை பார்த்து கேட்டார்கள், நீ எதை பற்றி என்னிடத்தில் கேட்கிறாய்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சிஃப்லி மதாஅத் துன்யா, இந்த துனியாவில் உள்ள வஸ்துக்களை பற்றி நீ எனக்கு சொல்லித்தா. இந்த பூமியிலே என்னென்ன வஸ்துக்கள் இருக்கிறது? ஆனால் இந்த துனியாவை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குல் மதாஉ துன்யா கலீல். இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள வஸ்துக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அற்பமானது என்று சொல்கிறானே, அந்த அற்பமான துனியாவை பற்றி நீ எனக்கு சொல்லித்தா என்று சொன்ன பொழுது யூதர் கைமலர்த்தி விட்டார். இந்த துனியாவில் உள்ள வஸ்துக்கள் என்னவென்று எனக்கு சொல்ல முடியும் என்று சொன்ன பொழுது சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அற்பமான துன்யாவுடைய வஸ்துக்களை பற்றி உன்னால் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே தாங்கள் மகத்தான பண்பின் மீது இருக்கிறீர்கள், உன்னதமான பண்பின் மீது இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நபியை பற்றி எனக்கு எப்படி சொல்லித் தர முடியும் என்று சொன்னார்கள் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதுஹைகள் பேசப்படக்கூடிய இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா நாட்டங்களையும் நிறைவேற்றி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அல்லாஹ் பரக்கத் செய்வானாக.